அனைவருக்கும் வணக்கம். தில்லாக பேசியிருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், மூர்க்கமாக பேசியிருக்கக்கூடிய KP Munusamy அவர்கள், அடிச்சு தூள் கிளப்பி இருக்கக்கூடிய தங்கமணி அவர்கள். ஏன் இந்த மூணு பேர்த்தையும் இப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு அடைமொழியோட சொல்றோம் அப்படின்னா, இந்த மூன்று முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து விட்டாங்க. அதை பொதுவெளியிலேயே பேச தொடங்கி விட்டாங்க அப்படிதான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை அதிமுகவினுடைய முடிவுரையை எழுதக்கூடிய ஒரு தலைமை என்பதை தற்பொழுது இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா பொது வெளியில கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரைக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலாவதாக திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள், புரட்சி தலைவர் அவருடைய காலத்து அரசியல்வாதி. திருச்சியில் நடைபெற்ற கள ஆய்வு கூட்டத்துல திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாரு, நம்ம கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 50 கோடி கொடுக்கணும், இல்ல 100 கோடி கொடுத்தா தான் நம்ம கூட கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லாம 20 சீட்டு கொடுத்தா தான் அந்த கூட்டணிக்கு வருவோம்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில தொண்டர்கள் இருக்கிற இடத்துல சொல்றாரு. அப்ப அதற்கு என்ன அர்த்தம்? நம்ம கூட கூட்டணி வைக்க தவமாய் தவம் இருந்த கட்சிகள் எத்தனையோ இருந்த பொழுது இன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை ஏத்ததின் விளைவு, நம்ம கூட கூட்டணி வைக்கணும்னாலே நம்ம பணம் கொடுத்தா தான் நம்ம கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா, அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை என்ன? இதே நிலை தொடர்ந்தால் அதிமுகவினுடைய நிலைமை என்ன? அந்த கேள்வியை அழகாக எடுத்துரைத்தார். அதே போல அடுத்த விஷயம் என்ன சொன்னாரு, கட்சிகளை வந்து விமர்சிக்கணும் அப்படின்னா அதற்கும் வந்து கட்டுப்பாடு போடுறாரு. நீங்க யாரையும் எதையும் சொல்லி விமர்சிக்காதீங்க, கூட்டணியை பத்தி நான் முடிவு எடுத்துக்கிறேன், நீங்க அதுல தலையிடவே தலையிடாதீங்க, மீறி தலையிட்டீங்க அப்படின்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாருன்னு சொல்லிட்டு அதையும் பொது மேடையிலே சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சர்வாதிகாரமாக ஒரு கட்சியில அரசியல் தான் என்னங்க, விமர்சனம் இல்லாத அரசியல் வெற்றி பெற முடியுமா? அப்படி இருக்கும்பொழுது அமைச்சர்களாவது விமர்சிக்கட்டுமே என்று சொல்லி விட்டு இருக்க வேணாம். ஆனா அவர்களையும் விமர்சிக்க விடாம நானும் விமர்சிக்க மாட்டேன், கூட்டணி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு படுதோல்வியை சந்திச்சாரு. தற்பொழுதும் அதே சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல KP Munusamy அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் நடந்த அந்த கல ஆய்வு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். வாழ்வா சாவா போராட்டம் அதிமுகவிற்கு வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா போராட்டம். அந்த களத்தில், யுத்த களத்தில் நம்ம வெற்றி பெற்றால் மட்டுமே நமக்கான அரசியல் எதிர்காலமானது இருக்கும். அப்படி இல்லை என்ற பட்சத்தில் மிகப்பெரிய அதால பாதாளத்துக்கு போயிருவோம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவருடைய நம்பிக்கைக்குரியவராக, எடப்பாடி பழனிசாமி அவருடைய மறுமுகமாக இருந்த KP Munusamy அவர்கள் பொதுவெளியில இது போல பேசுறாரு அப்படின்னா அவருக்கும் தெரிந்து விட்டது, நம்ம வந்து 2026 கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நம்மளே ஒரு சட்டமன்ற தொகுதியில் நின்றோம் அப்படின்னாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏ பதவியை கூட நம்மளால காப்பாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது 2026 எப்படி ஆட்சி அமைப்பது, நம்ம எப்படி அமைச்சராவது என்று சொல்லி அவர்களுக்கும் அந்த ஐயம் வந்து விட்டது. அதே போல முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள், கொங்கு மண்டலத்தினுடைய தளபதிகள்ல மிக முக்கியமானவர் தங்கமணி அவர்கள், முன்னாள் அமைச்சர். அவர் என்ன சொல்றாரு, ஒற்றுமைப்படவில்லை என்றால் நம்மளால் வெற்றி பெற முடியாது, அனைவரும் ஒன்றிணைந்து கட்சியினுடைய நலன் காக்க வேண்டும் என்று சொல்லி அவரு பொது வெளியில சொல்றாரு. ஏன் இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோட்டைன்னு சொல்லி கொண்டிருக்கிறாரே, அப்படி சொல்லும் பொழுது எதுக்கு முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் இது போன்ற கருத்தை பதிவு பண்றாங்க பொதுவெளியில?
கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிமுகவினுடைய விசுவாசிகள். இன்னைக்கு அந்த விசுவாசிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி களத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ணி என்ன பண்றாரு, திமுக பக்கம் அந்த வாக்குகளை மடை திருப்புகிறார். மறுபக்கம் அண்ணாமலை அவர்கள் அவர் இறங்கி வேலை பார்க்கிறாரு, இறங்கி அடிக்கிறாரு. அப்ப அதிமுக அங்க என்ன ஆகுது? பொள்ளாச்சியில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3வது இடம் அதிமுகவிற்கு, கோயம்புத்தூர்ல 3வது இடம். இது எவ்வளவு பெரிய பின்னடைவு! இப்படி தொடர் தோல்வியில எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அதிமுக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது வழக்குகள் வர வேகம் எடுக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள். அப்ப ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை அதிமுக தொண்டர்களுக்கு பிடிக்கல, கூட்டணி கட்சிகள் யாருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு தலைமையாக பார்க்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வழக்குகள் பூரா வேகம் எடுக்கும் பொழுது தமிழக மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு குற்றவாளிதான் என்ற பார்வையில பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா மொத்தமாக அதிமுக வாஸ் அவுட் ஆயிரும். அதற்கு பின்பு 2026 அதிமுக எழும்புவதற்கான வாய்ப்பே இல்லாம போயிடும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு விஜய் நம்ம கட்சி நம்மளுடன் கூட்டணிக்கு வந்துருவாரு, விசிக நம்மோட கூட்டணிக்கு வந்துடும், பாமக நம்மோட கூட்டணிக்கு வந்துடும் சொல்லிட்டு அதிமுக கட்சி நடத்தல. தேர்தல் காலங்கள்ல அன்றைய காலகட்டத்திற்கு எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமோ அன்று அதை முடிவு செஞ்சு கொள்ளலாம். யார் யாரையோ கூட்டணி கூப்பிடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல நம்மள்ட்ட பிரிந்து சென்ற தலைவர்களை அழைத்து நமக்குள்ள ஒருமித்த கருத்தோடு ஒரு புள்ளியில இணைந்து கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னா, மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்துல எப்படி அதிமுக இருந்ததோ, மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் இருந்த பொழுது எப்படி அதிமுக இருந்ததோ, அதே போல நம்மளுடைய கட்சியினுடைய அலுவலகத்தை வாசல்ல காத்து கிடப்பாங்க. நம்மளுடைய அலுவலகம் வாசல்ல இந்த கூட்டணி அமைப்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் எப்படா அதிமுக இருந்து ஒரு அழைப்பு வரும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஒன்றாயிட்டோம் அப்படின்னாலே மற்ற கட்சிகளுக்கு நம்ம மீது ஒரு ஈர்ப்பு வந்து விடும். இன்னைக்கு திமுக கூட்டணி ஏன் இன்டாக்டா இருக்கு அப்படின்னா அவங்க வெற்றியில பயணிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு 4 சீட்டு கொடுக்குறாரு, 3 சீட்டு கொடுக்குறாங்கன்னா அது மூன்றுமே வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலையில அவங்க கட்சியை பலப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப நம்மளும் அதிமுகவும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பூரா ஒன்று சேர்ந்து கட்சியை பலப்படுத்திட்டோம் அப்படின்னா அப்ப அதிமுக கூட்டணிக்கு போனா கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த 4 எம்எல்ஏ சீட்டா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், 40 எம்எல்ஏ சீட் நம்ம கொடுத்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், அந்த கூட்டணிக்கு நம்ம போயே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில பற்ற தளர்த்து விட்டு நம்ம இடத்துல கூட்டணி வைக்க வருவாங்க. அது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிய மாட்டேங்குது? இன்னைக்கு அரசியல் காலகட்டத்துல டிமாண்ட் வைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம பலமா இருக்கணும். நம்ம பலமா இருந்தா தான் நம்ம டிமாண்ட் வைக்க முடியும் வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் இடத்துல. நம்மளே 10ஆக 4ஆக சுக்குநூறாக சிதறி கிடக்கும் பொழுது வரக்கூடிய கட்சிகள் நம்ம இடத்துல டிமாண்ட் வைக்க தான் செய்வாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு நீங்க 5 நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு கொடுக்குறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? நம்மள்ட்ட சரக்கு இல்ல, அப்ப நம்மளால அந்த களத்துக்குள்ள போய் வேலை பார்க்க முடியாது, நம்மள்ட்ட மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் படித்த பாடத்தை 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம செய்து காமிக்க வேண்டும். மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கோம், அதுல இருந்து எப்படி எழும்ப வேண்டும் என்று அம்மாவினுடைய பிள்ளைகளுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றோம், ஓர் தாய் மக்கள் அனைவரும், ஓர் தாய் மக்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து விட்டாலே நம்மளுடைய பலம் கூடிவிடும். வரக்கூடிய கட்சிகள் நம்மளை தேடி ஓடி வர ஆரம்பித்து விடுவார்கள். 2026 அம்மா அவருடைய ஆட்சி உறுதியாக தமிழகத்தில் அமையும். கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.